பிஎம்இ ஃபவுண்டேஷன் இந்த செம்மணி எழுச்சியான நிகழ்வு அணையாதீபத்தினுடைய தொடர்ச்சியாக விழித்தெழு தமிழான்ற கோஷத்தோட ஏன் நாங்கள் செய்யணும்? நாங்கள் இந்த இந்த நிலைக்கு ஏன் தள்ளப்பட்டாங்க? இன்றைய பார்த்தீங்கன்னு சொன்னால் எங்களோட தமிழ் எங்கள் தமிழ் மக்களோட வரலாறு, தமிழீழ மக்களோட வரலாறு எங்களுக்கு கிடைக்கப்பட்ட நேரடி சாட்சியம்தான் இந்த செம்மணி புதைகுழி. இவ்வளவு காலம் எங்களுக்கு இப்படி ஒரு சாட்சியம் கிடைத்ததே இல்லை. இதை நாங்கள் ஈஸியாக வந்து கடந்து போகலாது. இந்த சாட்சியங்களை இங்கே கேடா இருக்கின்ற அமைப்புகள், காலம் காலமாக இருக்கின்ற அமைப்புகள் முறையான விதத்தில் இதை எடுத்துக்கொள்ள தவறிவிட்டன. என்னை போல இங்கே கூடியிருக்கிற அத்தனை மக்களும் இப்பவும் இந்த நிமிடம் கூட தமிழீழத்தினுடைய தமிழர் என்று சொல்லுகின்ற ரோசம் மானம் உள்ள மக்கள் இங்கே நிறைய இருக்கிறார். ஒரு அமைப்பு ஒரு விழாவை ஒரு விழாவை செய்கிறேன்னு சொன்னால் முதல்ல கொண்டே மக்களை சேர்க்கணும். ஒரு நாலு வாட்ஸ்அப் குரூப்பை கிரியேட் பண்ணி போட்டு அதுக்கு நாலு மெசேஜ் போட்டு ஒரு ஐம்பது போஸ்ட் ஒட்டி போட்டு விழா நடத்த இயலாது. இங்கே இருக்கின்ற தமிழ் மக்கள் சார்ந்த தமிழீழம் சார்ந்த எந்த ஒரு நிகழ்ச்சியானாலும் அது சொந்தம், அது சொந்தம் கொடு, அது சொந்தம் கொண்டாடக்கூடிய உரிமை ஒவ்வொரு தமிழ் மக்களும் இருக்கிறது. எந்த ஒரு அமைப்பும் எங்களுடைய தமிழருடைய நிகழ்வை பொறுப்படுத்தி தாங்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும் என்ற எண்ணத்தை மாற்றிக்கொள்ள வேண்டும். நாங்கள் இவ்வளவு காலம் அமைதியாக எல்லாம் பார்த்து கொண்டு தான் இந்த எல்லா மக்களும் இருக்கிறார்கள். எல்லா மக்களும் இன்றைக்கு இன்றைக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒவ்வொரு நாளும் இன்றைக்கு இருபது நாள் இருபத்தோராறு நாள் செம்மணி படுகொலையிலிருந்து மீட்கப்படுகின்ற ஒவ்வொரு எலும்புக்கூடுகளுக்கும் ஒவ்வொரு கதை இருக்குது, ஒரு குடும்பம் இருக்குது. நாங்கள் நாங்கள் இங்கே கேட வந்து பார்த்தா வந்து பன்னெண்டு வருஷம் நான் கூட இங்கே அகதியாக தான் வந்து இங்கே இருக்கிறேன். இங்கே எனக்கு தெரியும், நான் வீட்டை விட்டு போனால் நான் வீட்டை வருவேன்னு சொல்லி மனுஷனுக்கு தெரியும். ஆனால் நாங்கள் இங்கே விரைக்கக்கூடிய அகதி அகதி உரு போயிடாது, அங்கே நாட்டில் பிரச்சனைன்னு சொல்லித்தான் நீங்கள் அகதி அந்த ஸ்தலத்தில் இருக்கிறோம். இன்றைக்கு அந்த முப்பது வருஷத்துக்கு முன்னாடி அந்த இன்றைக்கு இன்றையோட பார்த்தா வந்து நூற்றி பதின் ஒன்று பதினாலு அந்த உடற்கூட்டுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆறுவங்க இன்றைக்கு இப்படி ஒரு சாட்சி எங்கே வரப்போகுது எங்களுக்கு? இது எங்களுடைய நேரடி சாட்சி. உங்களுக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தமிழீழ விடுதலை புலிகளுடைய ஆயுதம் மௌனிக்கப்பட்ட போது அங்கு நடை அங்கு நடைபெற்ற பல போர்க்குற்றங்கள் எப்படி வெளியே வந்தது? அந்த நேரம் ஒரு மீடியா இருக்குது. அங்கு வெளிவந்த ஆதாரங்கள் அங்குள்ள சிங்கள இராணுவத்தால் எடுக்கப்பட்டு அவர்களுடைய நண்பர்களுக்கு ஷேர்பட்டு தான் எங்களுக்கு வந்து அதை ஒரு ஆதாரமாக கொண்டு வந்தது. அதை கூடி எங்களுக்கு வந்து நான் அந்த ஆதாரத்தை கூடி நாங்கள் ஜூஎன்ல கொண்டு வந்து ப்ரூவ் பண்ணலாம் போச்சு. என்ன செய்தது மஹிந்த அரசாங்கம்? அவ்வளோத்தையும் பேக்கை போட்டு கிண்டி எடுத்து ரசாயனம் கற்றுக்கொண்டு கடலில் ஓட்டி சாட்சியம் இல்லாமல் பண்ணி போட்டு இன்றைக்கு எங்கள்கிட்ட இருக்க ஒரே ஒரு சாட்சியம் இந்த மு இந்த செம்மணி மட்டும்தான்.
ஒரு ஒரு வேளை இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டோ அதை அண்டிய காலப்போதையோ அந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு காலப்போதையோ இப்போ இருக்கின்ற சோசியல் மீடியா, இப்போ இருக்கிற மீடியா, அந்த டெக்னாலஜி இருந்திருந்தால் எங்களுக்கு இந்த நிலை வந்திருக்காது. இன்றைய பார்த்தா ஈரான் இஸ்ரேலில் நடக்கிற சண்டை பிரச்சனை எங்களை பார்த்துட்டு எழுதினோம், எல்லா மொழியிலையும் எழுதினோம். எங்களை மொ எங்களை எங்களோட முள்ளிவாய்க்கால் பிரச்சனையோ இந்த செம்மணி பிரச்சனையோ எந்த மொழியில் எந்த மீடியாவில் இருக்குது? எங்களுக்குள்ளேயே நாங்கள் கதறி கதறிக்கு போட்டு அப்படியே போயிட்டு இருக்கிறோம். நான் இங்கே கனடாவில் வசிக்கின்ற அந்த மாணவர் சமுதாயத்திலும் ஒரு அன்பான வேண்டுகோள், நாங்கள் இருக்கிறது இந்த நாடு எங்களுடைய பாட எங்களுடன் வந்து பாடசாலை கல்வி கற்கின்ற பிள்ளைகள், எங்களோட ஒர்க் பண்ணுற ஒர்க் பண்ணுற நண்பர்கள், உறவினர்கள், வேற்றுமொழிக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்கும். இந்த செம்மணியை பற்றி உங்களுடைய நண்பர்களுக்கு சொல்லுங்கள், செம்மணியில் என்ன நடந்தது என்பதை சொல்லுங்கள். ஏன் என்னுடைய என்னுடைய அலுவலகத்தில் கூட எல்லா மொழி எல்லா மொழிக்காரரும் ஒர்க் பண்ணுறேன். நான் ஒவ்வொருத்தரையும் கூப்பிட்டு கூப்பிட்டு சொல்லியிருக்கிறேன். ஒவ்வொருத்தரும் வந்து கேட்பாங்க. இப்போ ஒரு மூன்று கிழமை என்னுடைய ரூமுக்கு என்னுடைய கம்ப்யூட்டர் எங்கே எடுத்தாலும் இந்த படங்கள் தான் இருக்கும். ஒவ்வொருத்தரும் வந்து கேட்பாங்க, என்ன நடந்தது என்ன நடந்தது. இந்த இன்றைய செய்த தேவி கூட செய்த வந்து எங்கட எங்களோட மொழிக்காரனே இல்லை. இன்றைய செய்த தேவி செய்தது வந்து ஒரு பஞ்சாப்காரன். அப்போ அவனுக்கு நான் இந்த இதை கொண்டே கடத்துறேன். என்கிட்ட வந்து தமிழ்லையும் தேவி செய்யக்கூடிய ஆட்கள் இருக்கு இல்லைன்னு இருக்குது. நான் ஒரு நோக்கத்தோட நான் தேவியை வந்து அவனை செய்ய சொன்னேன். அவன் அவன் ஃபேமிலிட்ட செய்ய வந்தான், அவனை அவன் அவனை நண்பர்கள்ட்ட செய்ய வந்தாங்க. உங்களுக்கு தெரியும், அது விடுதலை புலிகள் வரலாற்றில் விடுதலை புலி வந்து புலிகரின் குரல் என்ற வானொலி மட்டும் நடத்தல. நான் அந்த லோந்திலையும் சொல்லியிருந்தேன். அதை விடுதலை புலிந்த காலத்தில் வந்து பிரபாகரன் ஒன்றை மட்டும் நம்பியிருந்தார், மேதகு ஒன்றை மட்டும் நம்பியிருந்தவர் சிங்கள மொழியில் ஒரு வானொலியை கொண்டு வந்திருந்தார். நோக்கம் என்ன? எங்கள் நாங்கள் எதற்காக போராடுகிறோம், நாங்கள் எதற்காக சண்டை பிடிக்கிறோம் என்ற விடயத்தை சிங்கள மொழி மக்களுக்கு சிங்கள மக்களுக்கு அவர்களுடைய மொழியில் சொல்வதை உங்களுக்கு தெரியும். எத்தனை பேருக்கு என்னுடைய மீடியா தெரியுமோ தெரியாது. நான் இந்த மீடியா தொடங்கும் போதே இந்த மீடியா ஒரு ஐந்து மொழிகள் தான் தொடங்கியிருந்தேன். இந்த மீடியாவுக்கு எந்த சப்போர்ட்டும் இல்லை. நான் என்னுடைய அதான் இது என்னுடைய வேறு பிஸ்னஸில் இருந்த ஃபண்டை போட்டு தான் இந்த மீடியா ரன் பண்ணிட்டு இருக்கிறேன். என்னுடைய நோக்கம் ஐந்து மொழிகளில் இந்த மீடியா கொண்டு வருவது. அது காரணம் என்னுடைய மக்கள், என்னுடைய தேசம் எப்படி அழிந்தது, இவ்வளோ கட்டமைப்பு கொண்ட ஒரு ஒரு இயக்கம் எவ்வாறு சிதறி போனது, எவ்வாறான கட்டமைப்பு இருந்தது. உங்களுக்கு ஒரே ஒரு விடயம் மட்டும் சொல்கிறேன். இது இது எப்படி மற்ற எப்படி போய் சேருமன்றதில் எனக்கு தெரியாது. உண்மையிலே எங்களை மாதிரி ஒரு எப்படின்னா இந்த சொல்கிற சொல்கிறது மன்னிக்கணும், எங்களை மாதிரி ஒரு கேவலமான இனத்தில் நான் பிறந்தது உண்மையாக வைக்கப்படுறேன்.
இன்றைய கூடி பார்த்தீங்கன்னா இந்த இவெண்ட் நாங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டிருக்கிறோம். இதில் இருக்கிறோம் எல்லாம் எனக்கு சொந்தம் இல்லை, பந்தம் இல்லை. அவங்கள கேள்விப்பட்டு வந்து டிஷர்ட் எல்லாம் போட்டு நின்று வந்து இல்லை அண்ணன் தம்பி எல்லாம் நிற்கிறாங்க. என்னது நிற்கிறாங்க? இல்லை உண-, அது உணர்வோடு நிற்கிறாங்க. இதுக்குள்ளே எல்லாருக்கும் நிற்கலாம் மெசேஜ் பண்ணி கொண்டிருக்கீங்க. இது எல்லாம் நீங்கள் நினைக்கலாம் நான் இல்லை ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடுவேன்னு சொல்லி. நான் இந்த நிகழ்வு செய்யக்கு நான் இவ்வளோ துணிவாக வந்து நிற்கிறேன்னு உங்களை விளங்கி இருக்கணும். நான் ஒருத்தருக்கும் ப-, ஒருத்தருக்கும் பயப்படவும் இல்லை, ஒரு அமைக்கும் பயப்பட இல்லை. நான் எல்லா குட் புக்ஸ்லேயும் இருக்கணும்னு நான் விரும்ப இல்லை. என்னை பிடிச்சவன் இதுதான் நான். என்னை பிடிச்சவன் கதை நீ கதை கதைக்காப்போ அது பின்ன எனக்கு I don't care. மற்றொன்று இன்னொன்று சொல்ல விரும்புகிறேன் பாருங்க. இந்த உலகத்திலே இருக்கிற ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் ஒட்டுமொத்த தமிழ் அமைப்புகளும் கேட்ட ஒரு குரல் எங்களுடைய மேதகு மட்டும்தான். அந்த மேதகு இருந்த இடம் ஒரு காடு. இந்த காட்டிலேருந்து ஒருத்தருக்கும் ஒரு ஃபோன் பண்ணியிருக்க மாட்டேன், ஒருத்தருக்கு நேரடியாக ஒரு கடிதம் போயிருக்காது. அந்த காட்டுக்கு இருந்து கொண்டு ஒரு ஒற்றை சொல்லால இந்த உலகத்தின் தமிழ் மக்களை கட்டி போட்டு ஒரு ஒழுங்கமைப்புக்கு கொண்டு வந்தேன்டா அவர்களுக்கு கடவுள். நீங்க அதை விளங்கிக் கொள்ளணும். அந்த மேதவினுடைய படை எந்த உலக நாட்டிலும் இல்லை. தமிழீழம் என்ற ஒரு குறுகிய வட்டத்துக்கு மட்டுமே இருந்தது. இந்த வெளிநாடுகள் ஒரு ஆயுதம் தாங்கிய ஒரு படையினர் இல்லை. அப்படி இருந்து ஒரு அறிக்கை மட்டும்தான் வெளிவரும். அந்த அறிக்கைக்கு அடங்கி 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 வளர்ந்த எங்களுடைய இனம் இன்றைக்கு எத்தனை துண்டா பிரிஞ்சு நிற்கிறீங்க, எத்தனை அமைப்புகளை கொண்டு நிற்கிறீங்க, இங்கே கேரளாவில் எத்தனை அமைப்பு இருக்கிறீங்க. இந்த செம்மணி பொது என்ற ஒரு சாட்சியம், இந்த சாட்சியத்தை இங்கே இருக்க அமைப்புகள் எப்படி கொண்டு போயிருக்கணும். நான் உண்மையிலே நான் எனக்கு இதை எழுதி வச்சோன்னு படிக்கணும்னு தோணையில். எனக்கு இந்த மனசு இருக்க கதை கூட சொல்லியிருக்கேன். நான் இல்லை ஒன்று ரெண்டு பேருக்கு நான் நல்ல தெளிவாக சொல்லியிருக்கேன். சில தடவை நான் நல்ல தெளிவாக இங்கே கதைக்கு வாரேன். எத்தனை பேர் பிடிக்கும் எத்தனை பிடிக்காத எனக்கு அதை பற்றி ஒரு கவலையும் இல்லை. இன்றைக்கு என்னுடைய வந்து நிறைய நண்பர்கள் ச-, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நண்பர்கள் சேர்த்துருக்கிறோம். ஆனால் எங்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு. எல்லா அமைப்புகளுக்கு நம்பிக்கை போட்டுது. இங்கே அமைப்பு வந்து ஒவ்வொரு ஒரு அமைப்பையும் இங்கே இருந்து கொண்டு தாங்கள் எப்படி எப்படி இதுக்கு கதைக்கு போனால் நிறைய வந்துடும். சரி, எனக்கு இந்த மைண்டுக்கு நிறைய இருக்குது. இங்கே பா எல்லாரும் அந்த எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. மற்றது நான் இன்னொரு விஷயத்தையும் இதில் சொல்லிக்கொண்டு ஸோ நான் விடைபெற்றுக் கொள்கிறேன். இந்த செம்மணி படுகொலி என்றது இன்றைக்கு நின்று விடாது. அதாவது நேற்று தினம் இருபது அந்த உடற்கூற்றுகள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கு. நாளைக்கு முப்பதாகலாம், ஒட்டுமொத்தமாக நூற்றி முப்பதாகலாம், இருநூறு ஆகலாம், அறுநூறு ஆகலாம், அறுநூற்றி ஐம்பது ஆகலாம். இந்த செம்மணி எழுச்சி இன்றைக்கு தான் எங்களுக்கு தொடக்கம். இதன் மூலம் நான் எங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களுக்கு நான் என்ன சொல்றேன் சொன்னா, இந்த விடயத்தை நீங்கள் ஈஸியாக எடுக்க இயலாது. இங்கே வந்திருந்த லோகன் கணபதி எம்பிபி மார்க்கம் தொங்கில், ஸோ மார்க்கம் தொங்கில் அவருக்கு எனது எனது அமைப்பு சார்பாக, எனது மக்கள் சார்பாக ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒவ்வொருவரும் இங்கே இருக்கின்ற சின்ன சின்ன மாணவ செல்வங்களே, அன்பான பெற்றோர்களே, அன்பான அண்ணன் தம்பிகளே, அன்பான உறவுகளே, இங்கு கூடியிருக்கிற எல்லாரும் இன்றைக்கு வீட்டை போய் நாங்கெல்லாம் நாங்கெல்லாம் நல்ல நிம்மதியாக உறங்க போகிறோம்னு எல்லாருக்கும் தெரியும். உறங்குறதுக்கு முன்னாடி இங்கு உங்கள் கண்முன்னே இருக்கின்ற அந்த செம்மணியை ஒரு ஒரு கணம் நிறைவில் நிறுத்திக் கொள்ளுங்கள். உங்களுக்கு முடிந்தால் தமிழ் சார் தமிழர் அல்லாத ஒரு நாலு மொழிக்காரரிடம் இந்த செம்மணியை கொண்டு சேருங்கள். எனக்கு ஒரு எனக்கு ஒரு லாரா ஒரு வைட்டக்கார லேடி சொல்லியிருந்தா, இதில் வந்து இப்போ நான் பக்கத்தில் நிற்க வைக்க கண்ணா, I walk through I walk round so your mass grave, really I went to back and I was cry. என்றா அந்த லேடிக்கு நாங்கள் இன்றைக்கு இன்றைக்கு இந்த நிகழ்வால் ஒரு பத்து பேரை மாற்றிருக்கிறேன். ஒரு பத்து பேருக்கு இந்த வேலையை சொல்லியிருக்கிறேன். எங்கள் தமிழ் மக்களுடைய அந்த வேலையை சொல்லியிருக்கிறேன் என்று சொன்னால் நான் சரியான.